நிறைய இடத்துல போய் பேச போகிறோம்.
Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C Group four எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கணம், நம்ம இலக்கண டாபிக் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு இலக்கணத்தில் என்ன பார்க்க போறோம்னா, சொல் இலக்கணத்தில் எதிர்ச்சொல், வினைச்சொல் இதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எதிர்ச்சொல் முதல்ல அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு சொல்லுக்கு முற்றிலும் மாறுபட்ட அல்லது எதிரான பொருளை தரும் சொல் தான் வந்து எதிர்ச்சொல். ஒரு சொல்லுனா அதுக்கு கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா இருக்கணும் மீனிங் வந்துட்டு, அதுக்கு பேர் தான் வந்து எதிர்ச்சொல். எதிர் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், உரிச்சொல் போன்ற அனைத்து வகை சொற்களுக்கும் இதுல இருக்கலாம். இதுல சில ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் போட்டுட்டு எதிர்ச்சொல் நான் வந்துட்டு எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் இதுல போட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேதையார் அப்படிங்கிற எதிர்ச்சொல். பேதையார் அப்படிங்கிற எதிர்ச்சொலுக்கு வந்துட்டு அறிவற்றவர், அறிவுடையார், உற்றார், உறவினார் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? முதல்ல பேதையார் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா அறிவில்லாதவர், மூடர், அறியாதவர். இந்த மூணு பொருள் தான் வந்துட்டு அறி அறிவில்லாதவர், கிட்டத்தட்ட அறிவில்லாதவர்னே வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, அறிவற்றவர், அறிவில்லாதவர், அறிவற்றவர். ஸோ ஆப்போசிட்டா இருக்கணும். ஸோ இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லை. உற்றார் கிடையாது, உறவினர் கிடையாது. ஸோ பேதையார் அறிவில்லாதவருக்கு அறிவுடையார், இதுதான் கரெக்ட். அடுத்து அந்நியர் அப்படின்னா, அந்நியர்னா வெளியாட்கள். ஸோ இதுல ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சலாம், அந்நியர், உறவினர், இதுதான் ஆப்ஷன். நன்மை அப்படின்னா தீமை, பெரியதுன்னா சிறியது. எதிர்ச்சொல் சொல்றேன். நன்மை அப்படின்னா தீமை, பெரியது அப்படின்னா சிறியது, ஒற்றுமை அப்படின்னா வேற்றுமை. ஸோ அந்நியர் அப்படின்னா உறவினர். அடுத்து கலர் நிலம். கலர் நிலம் அப்படின்னா விவசாயத்துக்கு வந்துட்டு பயனற்ற நிலம், அதாவது பயன் இல்லாத நிலம், அதை தான் வந்து கலர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பயன் இல்லாத நிலம் அப்படிங்கிறதும் வெறும் நிலம்ங்கிறதும் ஒண்ணுதான். ஸோ இது வராது. பயனற்ற நிலம்ங்கிறதும் திருந்தா நிலம் அப்படிங்கிறதும் ஒண்ணுதான். ஸோ இதுவும் வராது. உவர் நிலம் அப்படிங்கிறது கலர் நிலத்தோட மற்றொரு பெயர் தான். ஸோ இதுவுமே வராது.
பயனற்ற நிலம், திருந்திய நிலம். ஸோ இதுதான் கரெக்ட். அதாவது பயனற்ற நிலம், விவசாயத்திற்கு பயனுள்ள நிலம், இதுதான் கரெக்ட். திருந்திய நிலம். கலர் நிலம்னா திருந்திய நிலம். இதெல்லாம் லாஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டது தான் நான் எல்லாமே உங்களுக்கு வந்து போட்டிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று விண்ணம். விண்ணம் அப்படின்னா தேசம், சாரி சேதம். விண்ணம் அப்படின்னா சேதம், ஆஹ் பாதிப்பு, குறை, இந்த மாதிரி பொருள் இருக்குது. இப்ப ஆஹ் விண்ணம் அப்படின்னா சேதம், பாதிப்பு, குறை. இப்போ அழகற்ற அப்படின்னு இருக்குது. அழகற்றதுக்கு எதிர்ச்சொல் நம்ம ஈஸியா சொல்லிடலாம் அழகு. அழகுன்னா அழகற்ற ஈஸியா சொல்லலாம். பாதிப்பு அப்படின்னா அது விண்ணத்தோ விண்ணமோட இன்னொரு பெயர் தான் வந்துட்டு பாதிப்பு. ஸோ இதுவுமே கிடையாது. வருத்தம் இல்லா அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்துட்டு வருத்தம். வருத்தம், வருத்தம் இல்லா ஆப்போசிட். ஸோ விண்ணத்துக்கு இங்க சேதம் அப்படின்னு மீனிங் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ சேதமற்ற. முதல்ல இங்க கொடுத்துருக்கிற நமக்கு சொல்லுக்கு மீனிங் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதோட பொருள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதோட எதிர்ச்சொல்ல நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுதான் விண்ணம் அப்படின்னா சேதம், பாதிப்பு, குறை. ஸோ அதோட எதிர்ச்சொல் வந்து சேதமற்ற. அடுத்து பிணி. பிணி அப்படின்னா நோய், வருத்தம், துன்பம் இதெல்லாம் வந்துட்டு குறிக்கும். நோய், வருத்தம், துன்பம் அப்படிங்கிறது. இப்போ ஆஹ் பிணிங்கிறது துன்பம். ஸோ இது கிடையாது. நோய்ங்கிறதும் கிடையாது. வறுமைங்கிறதும் கிட்டத்தட்ட அதே மீனிங்ல தான் வரும். பிணினா நோய், வருத்தம், துன்பம். இது எல்லாமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு வருத்தம், துன்பம் எல்லாமே ஒரு சேடான ஒரு மீனிங்காவே இருக்குது இல்லையா? ஸோ நம்ம இன்பம், மகிழ்ச்சி அந்த மாதிரி தான் பிணிக்கு வரும் எதிர்ச்சொல்லா இருக்கும்போது. அடுத்து ஊக்கம். ஊக்கம், உற்சாகம் கிட்டத்தட்ட ஒரே ஒரு ஒரே பொருள் தான். ஸோ அது வராது. உடைமை, சோர்வு. சோர்வுனா ஊக்கம், சோர்வு. ஸோ இதுதான் கரெக்டு. இப்போ உடைமை அப்படின்னா அதுவுமே கிட்ட வராது. உடைமை, ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் உற்சாகம் அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதுவுமே கிடையாது. மயக்கம் அப்படின்னா தெளிவின்மை, சுயநினைவு இழப்பதை குறிக்கும். ஸோ இதுல வந்துட்டு நம்ம கரெக்டான ஆன்சர் வந்துட்டு சோர்வு. சோர்வு தான் கரெக்டு.
அடுத் அடுத்து வந்துட்டு உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. உதித்த, சூரியன் உரி உதிக்குது அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஆப்போசிட், நாம வந்து எதிர்ச்சொல்லா சொல்லும் போது மறைத்த அதுதான் வரும். குறைந்த அப்படிங்கிறதெல்லாம் வராது. இப்ப குறைந்தனா அதிகமான, அதிகமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் குறைந்த அப்படிங்கிறதும். ஸோ இங்க கு அதிகங்கிறது இல்லை, ஸோ அதனால குறைங்கிறது வராது. அதே மாதிரி மிகுந்த அப்படி, இது வந்துட்டு குறைந்த அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இங்க மிகுந்தன்னு வந்திருக்கும். ஸோ இங்க அதுவுமே இல்லை, தப்பு. இப்போ எழுந்த அப்படின்னு வந்திருந்ததுன்னா இங்க விழுந்தன்னு வந்திருக்கலாம், ஆனா இங்க அப்படி கிடையாது. ஸோ இதுவும் தப்பு. உதித்த இருக்கிறதுக்கு மறைந்த, அதுதான் கரெக்ட். அடுத்து செங்கோல். செங்கோல் அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து நேர்மையான இல்ல நீதியான ஆட்சி, அதிகாரம், இந்த மாதிரிலாம் ஆஹ் பொருள் வரும். செங்கோல் அப்படி இருக்க அப்படிங்கிறதுக்கு பொருள் நேர்மையான, நீதியா நீதியான ஆட்சி, அதிகாரம். இதே ஆஹ் அதுக்கு இப்ப நீதியான ஆட்சி அப்படின்னே வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட் எதிர்ச்சொல்லா நம்மங்கும் போது கொடுங்கோல் ஆட்சி, அநீதி அப்படின்னு சொல்லுவா இல்லையா? ஸோ இதுதான் இங்க கரெக்டு. இப்ப நெடுங்கோல் அப்படின்னா நீளமான கோல் வராது. நல்ல கோல், நல்ல ஆட்சி, ஸோ இதுவுமே வராது. வளையாத கோல், நேராக இருக்கும் கோல், ஸோ இதுவுமே வராது. ஸோ செங்கோல் ஆட்சினா கொடுங்கோல் ஆட்சி, அணி நீதியான ஆட்சி அப்படின்னா அநீதியான ஆட்சி. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து ஒருத்தார். ஒருத்தார் அப்படின்னா தவறு செய்தவர்களை தண்டித்தவர். ஒருத்தார் அப்படின்னா தவறு செய்தவர்களை தண்டித்தவர் அப்படிங்கிறது பொருள். இப்ப வந்து பகைவர் அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட ஒரே மீனிங் பொருள்ல தான் வரும். தண்டித்தவருங்கிறதும் ஒரே பொருள் தான். நட்பு கொண்டவர் அப்படிங்கிறது வந்துட்டு பகைவர், வெறுப்பவர் என்பதற்கு எதிர்ச்சொல். இப்போ வந்துட்டு பகைவர், சாரி நட்பு கொண்டவர்னா இப்போ பகைவர் ஆஹ் இல்ல வெறுப்பவர் அப்படின்னா அது நட்பு கொண்டவருங்கிறதுக்கு எதிர்ச்சொல்லா நமக்கு வரலாம். இப்ப தண்டித்தவர்னா ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி உள்ள சொல்லுக்கு ஒத்த கருத்துடைய சொல்லா இருக்கும். ஆனா ஒருத்தார் அப்படிங்கிறதுக்கு பொறுத்தார், அதாவது தவறு செய்தவர்களை தண்டித்தவர் அப்படிங்கிறது தவறுகளை மன்னித்து விட்டவர்.
ஒருத்தார் அப்படின்னா தவறு செய்தவர்களை தண்டித்தவர். பொறுத்தவர் அப்படின்னா தவறுகளை மன்னித்து விட்டவர். தண்டிக்கிறாரு, இங்க மன்னித்து விட்டுட்டாங்க, அப்படியே ஆப்போசிட் கேரக்டர். ஸோ பொறுத்தவர் இதுதான் கரெக்டு. ஸோ அவ்வளோதான். இப்போ எதிர்ச்சொல் இந்த மாதிரி தான் நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது வந்து TNPSC படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.